தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது வருஷம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் வந்து பெரிய பரபரப்பாகுது. பெரிய பரபரப்பாக இந்தியா முழுக்க அந்த படம் வந்து வெளியிடுறாங்க. சில இடங்கள்ல அந்த படத்தை வந்து தடை செய்யணும்னு முடிவு பண்றாங்க. அந்த படத்திற்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. பல சினிமா ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், உலக சினிமா பார்ப்பவர்கள், குறிப்பாக இந்த படம் வந்து வந்தே தீரணும், இது வந்து வெளியுலகு தெரிஞ்சே ஆகணும்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லும் பொழுது, ஓகே அந்த படம் பரவலா ரிலீஸ் ஆகுது. அந்த படம் வந்து பல ஊர்களில் வந்து ஒரு ஏ படம் நினைச்சு தான் உள்ள போனாங்க. ஏ படம் நினைச்சுக்கிட்ட ஏ படம் தான் அவங்க உள்ள போனாங்க. உள்ள போயிட்டு உட்காந்து பாக்குறாங்க. படம் ஓடிக்கிட்டே இருக்குது. நடந்த சம்பவங்க தொண்ணூத்தி நாலாவது வருஷம் நடந்த அப்பட்டமான சம்பவம், பல ஊர்களில் குறிப்பாக தென்னிந்தியாவில் நடந்த சம்பவம். உட்காந்து பாக்குறான், படம் ஓடுது. ஒரு முக்கியமான காட்சி. அந்த காட்சி எனக்கு தெரிஞ்சு பார்த்தா அந்த படத்துல ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வந்துரும். அந்த காட்சி முடிஞ்ச உடனே தியேட்டர் காலி. அது ஒரு ரெண்டே கால் மணி ரெண்டே முக்கால் மணி நேரம் படம் வந்து தியேட்டரை சும்மா வாஷ் அவுட் தியேட்டருக்காங்க நிறுத்திட்டாங்க. கரண்ட் செலவு மிச்சம். ஓகே ரைட்டு, ஒன்று கேன்டீன்ல விற்காம போயிடும், பரவாயில்ல விடுங்க. அடுத்த காட்சிக்கு வந்து முண்டி அடிச்சுட்டு நின்றுகிட்டு இருக்கானுங்க கவுண்டர்ல.